டிவிகே தோழர்களே, தோழிகளே, வணக்கம். திருப்பூர் அனுப்பர்பாளையம்.
பதினாலாவது வார்டு செயலாளர்கிட்ட அவரோட டிவிகேக்காக அவரோட வேலைப்பாடுகள் என்ன, அதாவது அவர் கட்சிக்காக இப்போ என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம அனுப்பர்பாளையம் பகுதி பதினாலாவது வார்டு.
அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்களாகிய அனைவருக்கும் வந்து என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி அவர்கள் ஆட்சிக்கு ஏன் வர வேணும்னு சொல்லி போட்டு நிறைய பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இவர் வந்து ஆட்சி அமைஞ்சிருவாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து விமர்சனங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் யூடியூப்ல வந்து ஃபேஸ்புக்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. ஆனா வந்து மக்கள் இடையே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி, அதாவது வந்து திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி. இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சின்னு சொல்லி போட்டு பல வாக்குகள் வந்து போட்டிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. இந்த கட்சி ஆண்டிருக்கு, அந்த கட்சி ஆண்டிருக்கு. ஆனா இது வரைக்கும் மக்களுக்கு உண்டான எந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினையும் வந்து வந்து எந்த கட்சி வந்து அமைச்சு கொடுக்கல. அவங்களுடைய சுயநலத்துக்காக வாக்குகளை சேகரிக்கும் போது மட்டும் அந்த அந்த அமைச்சராக இருக்கட்டும், எம் எம்எல்ஏவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அப்போதைக்கு மட்டும் வந்து வராங்க போறாங்க செய்யறாங்க தவிர மற்றபடி அந்த தொகுதியில வந்து என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத வந்து யாருமே ஆலோசனை பண்றதும் இல்லை, அதுக்கு உண்டான தீர்வுகளை வந்து யாருமே வந்து கொடுக்கறதும் இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆஹ் அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து நாங்க வந்து இப்போ ஏன் வந்து தளபதிக்காக செய்யறோம், அவர் வந்து நாங்க என் ரசிகர் அதுக்காக நான் செய்யறேன், நான் அவரை வந்து விரும்புறேன் அதுக்காக பண்றேன்லாம் இல்லை. என் குடும்பம் வந்து கஷ்டப்படுறது வைக்கிறது பண்ணுது. ஸோ இதே போல வந்து பல குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அவங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு அரசாங்க வேலை, ஆஹ் தளபதி சொன்ன மாதிரி தான் குடும்பத்துக்கு வந்து ஒரு வாகனம் இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இருக்கணும். நீங்க வந்து இலவசத்தை கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், மகளிர் கொடுக்குறேன், அதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஆயிரம் ரூபா ஜஸ்ட் வந்து ஒரு நாள் செலவு அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா அரிசியிலேருந்து பருப்புல இருந்து எல்லாமே மிகப்பெரிய ஒரு விலைவாசில இருந்து உயர்வு வந்து வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நகராட்சியில் நான் வந்து இப்போ சொந்த வீடு வாங்கியிருக்கேன். நான் வந்து லோன் கட்டிட்டு இருக்கேன். போன வருஷம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கினேன். வாங்கும் போது என்னோட வரி விதிப்பு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு வரி பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுவா எழுநூறுவா இருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதுல இருந்து ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு உயர்ந்து நான் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. தண்ணி வரியா இருக்கட்டும், வீட்டு வரியா இருக்கட்டும், ஏ டு ஜெட் எல்லாமே மிகப்பெரிய அளவுல வந்து உயர்ந்திருக்கு. இதை வந்து எப்படின்னா நம்ம முன்னாடி பாக்கெட்ல வந்து ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு பின்னாடி பாக்கெட்ல வந்து நமக்கே தெரியாம வந்து பத்தாயிரம் பஞ்சாயிரம் புடுங்குற மாதிரி தான் இருக்கு. இதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இதை வந்து படிச்சவங்களும் அதை வந்து புரிதல் உள்ளவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. சாதாரண ஒரு பொதுமக்கள் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. அதுதான் ஒரு ஒரு உண்மையான ஒரு விஷயம், சரிங்களா?
உண்மைதான், உண்மைதான்.
ஆஹ் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வந்து இலவசத்தை கொடுக்க வேண்டாம், நீங்க இலவசத்தை கொடுத்து ஏமாத்தவும் வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். மக்களுக்கு என்ன தேவை, அத்தியாவசிய தேவை. ஒரு நம்ம டெய்லி வந்து இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, எட்நூறுவா சம்பாதிக்கிறாங்க, ஐநூறு சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க குடும்பம் எப்படி நடக்கும், அவங்க குடும்பத்துக்கு உண்டான அரிசி பருப்பு எப்படி வாங்கணும். ஸோ வந்து இந்த மாதிரி விலைவாசி உயர்வு வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தினாலே மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு நல்லதா வந்து அமையும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இதுக்காகத்தான் நாங்கள் தளபதி வந்து தேர்ந்தெடுக்கிறோம். ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்னா, நானும் ஏடிஎம்கேக்கு போட்டிருக்கேன், டிஎம்கேக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தேர்தலை வந்து நானும் பார்த்துருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ஆயிடுச்சு. அந்த நான் ஆரம்பத்துல இருந்து ஓட்டு போட்டு எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் எல்லாமே பார்த்தாச்சு. வரைக்கும் பார்த்த வரைக்கும் எதுவுமே இல்லை. புதுதான் வந்து தளபதி வந்து வரணும், மக்களுக்காக செய்யணும் ஆசைப்படுறாரு. அவருக்கு ஒரு வாய்ப்பளிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காக வந்து நான் வாய்ப்பளிப்பேன். என் குடும்பத்தில் உள்ள வந்து நாலு அஞ்சு ஆறு ஓட்டு இருக்கு. ஆறு ஓட்டு வந்து கண்டிப்பா தளபதிக்காக விழுகும். அத்தனை பேரும் தளபதிக்காக தான் ஓட்டு போடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேக்குறீங்கன்னா, கண்டிப்பா வந்து மக்களுக்காக நல்லது செய்யணும்னு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, வருஷம் ரெண்டு படம் நினைச்சா நம்ம டிஎம்கே சார்பா டிவிகே சாரி டிஎம்கே சார்பா அவங்க வந்து ஒரு ரெட் ஜெயண்ட் மூவி சொல்லி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க ரெட் ஜெயண்ட் மூவில போய் தளபதி வந்து இப்படி கையை கொடுத்துட்டு எனக்கு ஐநூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடு, நானூறு கோடி சம்பளம் கொடுனா இப்ப கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. அந்த மாதிரி நிறுவனத்து கூட சேர்ந்துட்டு அவர் செயல்பட்டு அவர் படத்தை ரிலீஸ் பண்ணி சம்பாரிச்சுட்டு ஜாலியா இருக்கலாம். அதெல்லாம் வேண்டாம். என்னை உயர்த்திய மக்களுக்காக அவங்களையும் வந்து வாழ்வாதாரத்திலும் பொருளாதாரத்தையும் வந்து உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் வந்து நிற்கிறாரு. கண்டிப்பா எல்லாரும் வந்து தயவு செஞ்சு கேட்கிறேன், ஆதரவு கொடுங்க, அவங்களுக்காக ஓட் போடுங்க, அவரை ஜெயிக்க வைங்க. யாரும் வந்து இந்த நம்ம தல விஜயகாந்தை வந்து தோக்கடிச்ச மாதிரி வந்து யாரும் வந்து தோக்கடிச்சிடாதீங்க, செயல்படுங்க. கண்டிப்பா அவங்களுக்காக வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, வரலாறு படைக்காத ஒரு மாற்றத்தை கண்டிப்பா தளபதி அவர்கள் படைப்பார் என்பதை நான் வந்து உறுதிப்பட சொல்கிறேன். சரிங்களா? ரொம்ப நன்றி. Thank you.
உங்க பகுதி மொழி உங்க பகுதியில நீங்க சொல்லி வேலைப்பாடு எப்படி செய்யறாங்க? இப்ப நம்ம பகுதியை பொறுத்தளவு மத்தவங்க எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க?
ம் அருமையா செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. வீடு வீடா போறோம், அவங்களுடைய குறைகளை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எங்க மாவட்ட கழக செயலாளர் வந்து சொல்றாரு, அண்ணன் வந்து பாலமுருகன் அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து வீடு வீடா போங்க, அவங்க ஏரியால என்ன பிரச்சனைங்கிறத கேளுங்க, நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து ஆட்சி அமைக்கும் முன்பே ஆட்சி அமைக்கும் முன்பே வந்து கண்டிப்பா அதை நம்ம செஞ்சு கொடுப்போம். ஆட்சி அமைந்தால் இன்னும் வந்து மிக சிறப்பாக செய்து கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நாங்க நிறைய பக்கம் போயிருக்கோம், வீடு வீடா போய் கேட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து உங்க என்ன பிரச்சனைங்க என்ன சொன்னா, இந்த மாதிரி வந்து சாக்கடை அடைச்சிருக்குங்க, ரோடு வந்து சரி வர இல்லை, இந்த மாதிரி வந்து ரொம்ப வண்டி வந்து ரொம்ப வேகமா போறாங்க, ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இல்லை, அப்புறம் வந்து கொசு தொல்லை இருக்கு, இந்த மாதிரி வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சொல்றாங்க. அப்புறம் அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எதுவுமே எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க எங்க பகுதி செயலாளர் எல்லாமே சேர்ந்து போய் இந்த மாதிரி மாவட்டத்தில் வந்து அப்படி சொல்லி பதினஞ்சு வேலம்பாளையம் பகுதி பதினஞ்சு வேலம்பாளையம் அலுவலகத்துக்கு போய் நாங்கள் சொன்னோம். அந்த மாதிரி வந்து முறையிட்டோம், கோரிக்கை கொடுத்தோம், மனு கொடுத்தோம்.
சரி,
உடனடியாக வந்து வந்து பார்த்தாங்க, என்ன ஏதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து டிஜிட்டல் அடைச்சிருந்து போட்டு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நாங்கள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி பதினாலாவது வார்டு அனுப்பர்பாளையம் பகுதி திருப்பூர் மாநகர மாவட்டத்தில் என்ன பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா என்னுடைய கழக நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine six two nine four double three four six nine. ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்க. எங்க சார்பா எங்களால் என்ன பண்ண முடியுமோ உங்க கூட துணையா நிற்போம். உங்களுக்காக நாங்கள் போராடுவோம், உங்களுக்காக நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம், உங்களுக்காக சாலை மறியல் பண்ணுவோம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பா உங்களுக்காக நான் செஞ்சு கொடுப்போம். அதுக்காக எங்க கழகமும் எங்களுடைய நண்பர்களும் தொண்டர்களும் உடன் இருப்பார்கள், உங்களுக்காக போராடுவாங்க. கண்டிப்பா என்ன பிரச்சனையா இருந்தாலும் எனி டைம் இருந்தாலும் தாராளமா கூப்பிடுங்க, நாங்க கூட நிக்கிறோம் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்துல வந்து உறுதியளிக்க சொல்லிக்கிறேன்.
ஓகேண்ணா, ஓகே. சரிண்ணா, உறுப்பினர் சேர்க்கை நல்லா போகுது நம்ம பகுதியில்.
ம் கண்டிப்பா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நானே பாத்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர் பக்கம் என்னுடைய தனிப்பட்ட சார்பில் வந்து பண்ணியிருக்கேன். இது மாதிரி வந்து நம்ம கழக தோழர்கள் எல்லாருமே இருக்காங்க, பகுதி தோழர்கள் இருக்காங்க, எல்லாருமே வந்து நம்ம பதினாலு வார்டுல செயல்பட்டு இருக்காங்க.
சரி
மாவட்ட மகளிர் அணியும் வந்து செயல்பட்டு இருக்காங்க.
சரி
மாவட்ட மகளிர் அணியில முக்கியமா வந்து வினிதா மணிகண்டன் பிளஸ் வந்து கார்த்திகா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு எல்லாமே வந்து ஒவ்வொரு வீடா போய் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாமே செய்யறாங்க.
சரி.
ஸோ இது மட்டும் பத்தாது, மக்களுடைய ஆதரவும் ரொம்ப முக்கியம். உறுப்பினர் சேர்றங்கிறது வந்து நம்ம கழகத்துல சேர்றாங்க, ஓகே தான், நான் சந்தோஷப்படுறேன். பட் இருந்தாலும் உறுப்பினர் சேராக விட்டாலும் அதர கட்சியா இருந்தாலும் இதர கட்சியா இருந்தாலும் கண்டிப்பா தளபதிக்கு இந்த ஒரு முறை வாக்கு கொடுங்க, வாக்கு அனுப்பி வாக்கு கொடுங்க. எத்தனையோ தடவை போட்டிருக்கீங்க, எவ்வளவோ ஏமாந்துருக்கீங்க. இந்த முறை வாக்களிச்சு கண்டிப்பா வந்து ஒரு எப்படி சொல்றது, உங்களுடைய ஓட்டு வந்து வீண் போகல அப்படிங்கிறத நீங்க உணரக்கூடிய ஆட்சியாக அடுத்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த இடத்துல உறுதிப்பா சொல்றேன்.
ரொம்ப thanks, ரொம்ப thanks. அண்ணன் என்ன சொல்ல வரேன்னா, இலவசத்தை இலவசத்தை பார்த்துட்டு நீங்க வரப்போற உன்னை எதிர்கால தலை தலைமுறைகளை நம்ம இலவசத்தை பார்த்துட்டு அந்த தலைமுறை நம்ம கெடுத்துட வேணாம்னு அண்ணன் சொல்ல வராரு. அனுப்பர்பாளையம் பதினாலாவது வார்டு வந்து அண்ணன் சொன்ன மாதிரி மிக அழகா செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. முக்கியமா பொதுமக்கள் பிரச்சனையை எடுத்து கொண்டு போறாங்க. அண்ணன் நம்மளுக்காக இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி நம்மளுக்கு அந்த வீடியோ பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ணன் ரொம்ப thanks. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மக்களாகிய நம்ம தான் அண்ணன் தளபதி அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு விசில் சின்னத்தில் வாக்களித்து தளபதி அண்ணனை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு வாழ்த்து அண்ணன் ரொம்ப நன்றி. நன்றி.